ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கம் போல மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை ஒவ்வொரு ராசியும் மிக விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது நாம் October மாத பலன்களை பார்க்கலாம். மீன ராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ஜென்மசனி இருக்கின்றார். ஏழு ஆறு கூடிய சூரியன் பார்க்கின்றார். ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஆறு கூடிய சுக்கிரனும் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ஆக மாத முற்பகுதியில் எதிலும் நீங்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்ப விஷயத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, உடல் கவனத்திலும் சரி. ஜென்மசனி ஒரு பக்கம், அந்த ஜென்மசனியை ராசியில் இருக்கக்கூடிய ஜென்மசனியை உங்களுடைய ராசிக்கு ஆகாத ஆறு கூடிய சூரியன், எட்டு கூடிய சுக்கிரனெல்லாம் சேர்ந்து பார்ப்பது சகல விதமான வகையிலும் சங்கடங்களை உண்டு பண்ணும் என்பதால் எதிலும் நிதானமாகவும் பொறுப்பாகவும் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக உங்களுடைய ராசிநாதன் நான்கிலே இருந்து பதினெட்டாம் தேதி அதிசாரமாகி ஐந்திலே உச்சமடைகிறார். அவருடைய திருப்பார்வை ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கும் ராசியிலே இருக்கக்கூடிய சனியும் பார்ப்பதினால் ஏழரசனுடைய தாக்கம் தற்காலிகமாக மிகப்பெரிய அளவிலே குறைபடும், தடைபடும். அதனால் ஒன்றாம் எட்டு பலன் மாத பிற்பகுதியில் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். மாத முற்பகுதியிலும் அவருடைய பார்வை எட்டாம் வீட்டிற்கு கிடைக்கும். அங்கே ரெண்டு ஒன்பது கூடிய செவ்வாய் இருப்பார். ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதி யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. குருவனுடைய தர்ம கர்மாதியினுடைய யோகத்தாலும் குருவனுடைய திருப்பார்வை உங்கள் ராசிக்கும் ராசியில் இருக்கக்கூடிய சனிக்கும் கிடைப்பதினால் மாத பிற்பகுதியில் மீன ராசிக்காரர்கள் மிகப்பெரிய இளப்பாறை, வெயிலிலே நடந்து வந்தவன் பாலைவனத்திலே நடந்து வந்தவனுக்கு குளிர்ந்த இளநீரும் குளிர்ந்த நீரும் கிடைப்பதற்கு சமம். வெயிலிலே நடந்து வந்தவனுக்கு குளிர்ந்த மரத்தடியில் நிழலில் கிடைப்பதற்கு சமம் போல மிகப்பெரிய ஆறுதலும் தேறுதலும் கட்டாயம் மாத பிற்பகுதியில் உண்டாகும் என்பதால் ஆண்களும் பெண்களும் மீன ராசிக்காரர்கள் நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சியும் இந்த மாத பிற்பகுதியிலும் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். பலவிதமான நன்மைகளும் நிம்மதியும் ஏற்படும். பெரிய நன்மைகள் ஏற்படவில்லை என்றாலும் கடந்த கால சங்கடங்கள் மிகப்பெரிய அளவிலே உங்களை விட்டு விலகும் என்பது மிகப்பெரிய ஆறுதலான தேறுதலான விஷயமாக அமையும் என்பதே ஒன்றாம் வீட்டு பலனும் ஒன்றாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவான் தரக்கூடிய அற்புதமான பலன்கள் என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடிய செவ்வாய் அவர் எட்டிலே இருந்து நேரடியாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பதனாலும் அந்த ரெண்டு கூடிய செவ் ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வை விழுவதினால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகிறது. அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், தனவரவு, கடந்த காலத்தில் தடைப்பட்ட விஷயங்களெல்லாம் நடைபெறுவது, போதுமான அளவுக்கு பொருளாதார உயர்வு, கடன் இருந்தால் அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தனவரவெல்லாம் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். எல்லா விதமான நன்மைகளும் உங்கள் புத்திசாலித்தனத்தாலும் வாக்கு சாது சாதுரியத்தாலும் சகல விதமான நன்மைகள் நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். மாத பிற்பகுதியில் அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஒன்பதிலேயே ஆட்சி பெறுவார். அப்போது குரு பகவான் ஐந்திலிருந்து அவருடைய நேரடியாக பார்ப்பார். பூரணமான தர்ம கர்மாதியாகும் மாத பிற்பகுதியிலும் உண்டாகும். அதனால் பல வகையான தொழில் முன்னேற்றம், பல பல வகையான முன்னேற்றம், குடும்பத்தில் சந்தோஷமும் தனப்பிராப்தியும் பெரிய அளவில் உங்கள் மனக்கவலையை துயரத்தை தீர்க்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடிய சுக்கிரன் ஆரம்பத்தில் அவர் ஆறிலும் பிறகும் அவர் ஏழிலும் நீசமடைவார். நீசமடைந்து ஏழும் எட்டும் பரிவர்த்தனையாக இருப்பார். அதாவது ஏழு கூடிய புதன் எட்டிலவும் எட்டு கூடிய சுக்கிரன் ஏழிலும் இருப்பார். இது நல்ல பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. இருந்தாலும் சகோதரக்காரகன் செவ்வாய்க்கு குரு பகவானுடைய பார்வையை வாங்குவதனால் இளைய சகோதரர் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது. இருந்தாலும் அவர் ஆறிலே இருக்கின்ற காரணத்தினாலும் ஏழிலே நீச்சம் அடைகின்ற காரணத்தினாலும் ஏழிலே நீச்சம் அடைந்து விரையாதிபதியினுடைய சனியினுடைய பார்வையும் அவர் வாங்குவதனால் இளையவர்கள் மூலம் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் விரைய செலவுகள், ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள், வட்டி செலவுகள் வரலாம். இல்லை என்றால் விரோதம் வரலாம் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. இது நண்பர்களுடைய விஷயத்திற்கும் பொருந்தும் என்பது கவனத்தில் கொள்க. மீனராசிக்கு நாலுக்குடையவர் புதன், அவர் எட்டிலே இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயுடன் இருக்கிறார். நாளில் இருக்கக்கூடிய ராசிநாதனுடைய பார்வையும் அவர் வாங்குகிறார். அதனால் நான்காம் வீடு இந்த மாதம் மீனராசிக்காரர்களுக்கு வலிமை அடைகிறது. அதனால் உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், தாயினுடைய உடல் ஆரோக்கியம் எல்லாம் அற்புதமாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் என்னதான் ஜென்ம சனி இருந்தாலும் நான்காம் வீடும் நான்காம் வீட்டு அதிபதிக்கும் ராசிநாதனுடைய பார்வை கிடைப்பதனால் புதன் வலிமையாக இருப்பதால் தங்குதடை இல்லாமல் படிப்பார்கள். உடல் ஆரோக்கியம் இருக்கும். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். தாயின் மூலமாக பெண்களுக்கு சொத்து சுகங்களோ அல்லது நகைகளோ பூர்வீக சொத்துக்களுடைய பாகங்களோ வரலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், இட வாங்குங்கள், வாங்குவது, விற்பது, குடியிருப்பு மாற்றங்கள், அலுவலக மாற்றங்கள், பூமியால் லாபம் போன்ற எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. மீனராசிக்காரர்கள் இந்த நான்காம் வீட்டின் அதிர்ஷ்டத்தை இந்த மாதம் நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ளலாம். உடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். பதினெட்டாம் தேதி ராசிநாதன் குரு அதிசாரமாக வருவதனால் ஐந்தாம் வீடு வலிமை அடைவதால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் தற்காலிகமாக மிக பெரிய அளவிலே கை கொடுக்கும். நிறைவேறுவதற்கு பிள்ளைகளுடைய வாழ்விலும் வளங்களும் வசந்தங்களும் வீசும். பலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பெண்கள் கருவுறுவார்கள். பலர் வெளியூர்களுக்கும் வெளிநாட்டுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. அவர்களும் சாதாரணமாக கட்டாயம் கல்விக்காகவோ வேலைக்காகவோ தாராளமாக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் அமி அனுப்பி வைக்கலாம். அவர்களும் சரியான முறையில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக உண்டாகும். உடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சூரியன், அவர் ஆரம்பத்தில் ஏழும் பிறகு எட்டிலேயும் இருக்கின்றார். சனியினுடைய பார்வையும் நேரடியாக விழுவதினால் மற்றவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் நூறு சதவீதம் தலையிடாமல் இருக்க வேண்டும். எந்த கருத்துக்கும் நீங்கள் பதில் கருத்து கூறக்கூடாது. காரணம், ஆறு கூடியவர் ஏழில் இருந்து நேரடியாக உங்களுடைய ராசியும் ராசியில் இருக்கக்கூடிய சனியும் பார்ப்பதினால் நீங்கள் நல்லதே சொன்னாலும் கெடுதலாக முடியும் என்பதால் எதிலும் ஒதுங்கி இருக்க வேண்டும். எதிரிகள் ப பதிலுக்கு பதில் நீங்கள் பேசினால் உங்களுடைய கால நேரமும் உங்கள் உடலும் உள்ளமும் பாதிக்கும் என்பதால் ஒதுங்கியே நீங்கள் இருங்கள் என்பதுதான் ஆறாம் வீட்டினுடைய பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்கள். சூசகமாக உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் புதன். அந்த புதன் எட்டிலே இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குகிறார். ஏழிலே ஆரம்பத்தில் சூரியனும் பிறகு சுக்கிரனும் இருந்து இருக்கின்றார்கள். அதனால் சாதகமான தசாபுத்தி நடந்தால் சுபவீரியங்களாக எல்லாமே உண்டாகும். சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் ஏழில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரனையும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பார்ப்பதினால் கணவன் மனைவிக்குள் தேவையற்ற சர்ச்சை, பிரிவினை, சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், தேவையற்ற வைத்திய செலவுகள், வெட்டி விரைய செலவுகள், கணவன் வீட்டால் மனைவிக்கு விரோதமும் மனைவி வீட்டால் கணவனுக்கும் விரோதங்கள் எல்லாம் சொந்த ஜாதகத்தில் சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் ஏழில் இருக்கக்கூடிய கிரகங்களால் இப்படிப்பட்ட பலன்கள் ஏற்படும். மாறாக சொந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் ஏழாம் வீட்டு அதிபதியுடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் சம்பந்தப்படுவதனால் தர்ம கர்மாதிகள் ஏழாம் வீட்டு அதிபதிக்கு புதனுக்கு சம்பந்தப்படுவதால் அப்படியே முழுமையான அதிர்ஷ்டங்கள் வந்து அத்தனையும் சுபவீரியங்களாக ஆகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம், அன்பு, சொத்து சுகங்கள் வாங்குவது, வேலையில் செய்வதிருந்தால் பதவி உயர்வு, இன்ப சுற்றுலா எண்ணிய எண்ணங்களெல்லாம் அற்புதமாக ஈடேறும். ஏழாம் நாலாம் வீட்டிற்கு ஐந்தில் இருப்பதினால் புதிய குடியிருப்புக்கு போவது, புதிய வாகனங்கள் வாங்குவது, சகு அத்தனையும் சுபவீரியங்களாகவும் சௌரியமாகவும் இன்பமாகவும் அமையும் என்பது இருவேறு பலன்களாக இதை நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கூடிய சுக்கிரன் அவர் ஆறிலும் ஆரம்பத்தில் பிறகும் அவர் ஏழில் இருக்கின்றார். எட்டினுடைய எட்டாம் வீட்டிலே செவ்வாயும் குருவினுடைய பார்வையும் இருப்பதினால் தர்ம கர்மாதிகள் சம்பந்தம் இருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக எந்த விதமான சங்கடங்களும் பாதிப்பும் வராது என்பதை நீங்கள் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய். அவர் தான் வீட்டிற்கு பன்னெண்டில் எட்டில் இருக்கிறார். அவருக்கு குருவினுடைய பார்வை கிடைப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் பூர்ணமாக ஏற்படுகிறது. மாத பிற்பகுதியில் குரு ஐந்திலே உச்சமடைந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். அப்போது ரா செவ்வாயும் ஒன்பதிலே வருவார். அப்போது பூர்ணமாக ஒன்பதாம் வீடு பலமடைவதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக கடந்த காலத்தில் ஏற்பட்ட சங்கடங்களெல்லாம் இந்த மாதத்தில் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாத இறுதியில் பெரிய அதிர்ஷ்டமும் யோகமும் தனப்பிராப்தியும் தந்தையின் மூலமாகவும் தெய்வ கடாட்சத்தின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் வயதிற்கேற்றாற்போல் பெரிய அளவில் அதிர்ஷ்டம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் குரு. அவர் ஆரம்பத்தில் நான்கிலிருந்து பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். அதனால் பத்தாம் வீடு வலிமையை அடைகின்றது. மாத பிற்பகுதியில் அவர் அதிசாரமாய் ஐந்திலே உச்சமடைந்தாலும் பத்தாம் வீட்டிற்கு அவர் எட்டிலே மறைந்தாலும் பத்து கூடியவர் உச்சமடைந்த காரணத்தினால் தொழிலும் அருமையாக நடக்கும். பணியில் இருப்பவருக்கு கூடுதலான பலுச்சுமை இருக்கும். பலருக்கு விரும்பிய இடமோ விரும்பாத இடமோ இடமாற்றங்கள் க நடக்கலாம். நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொண்டு செல்லலாம். அதன் மூலமாக எதிர்காலத்திற்கு நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு தொழிலதிபர்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான சங்கடம் இல்லாமல் தொழில் அருமையாகவே நடக்கும். காரணம், அவர் பத்தாம் மீட்டருக்கு எட்டிலே மறைந்தாலும் உச்சபலத்தின் காரணமாக தொழிலில் எந்த விதமான சங்கடமும் இருக்காது. ஆனால் தொழிலில் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். அடிக்கடி பயணங்கள் தொழில் தொழில் முனைவோருக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ராசிக்கு பதினொன்று கூட சனி உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். மாத பிற்பகுதியில் குருவினுடைய பார்வை பதினோராம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டு அதிபதியான சனிக்கும் சகோதரக்காரன் செவ்வாய்க்கும் கிடைப்பதனால் மூத்த சகோதர வகையில் எல்லா விதமான நன்மைகளும் யோகங்களும் உண்டாகும். ஒரு சில காரியங்கள் சிறிய முயற்சியிலே இந்த மாதம் உங்களுக்கு வெற்றி அடையும். கடந்த காலத்தில் தோல்வி அடைந்ததும் தோய்ந்து போகின்ற காரியங்களெல்லாம் இந்த மாதத்தில் பிற்பகுதியில் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் சரியான முறையில் அமையும். சரியான முறையில் நீங்களும் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் ரா சனி பகவான் அவர் ராசியில் இருக்கிறார். ஆரம்பத்திலே பன்னெண்டாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் மாத பிற்பகுதியில் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியான சனிக்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகள் இந்த மாதம் குருவினுடைய அருளால் எல்லாம் சுபவிரயங்களாகவும் குடும்ப விரைய குடும்பத்துக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் ஆன்மீக சம்பந்தமான ஆன்மீக சம்பந்தமான சுப விரயங்களும் ஒரு சிலருக்கு தான தர்மங்கள் பண்ணக்கூடிய சுப விரயங்களாக அமையும் என்பது தெளிவு. ஆக மீனராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாத பிற்பகுதியில் எல்லா விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு விலகுவதற்கு தற்காலிகமாக குரு பெயர்ச்சியின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. சரியான முறையில் இந்த அதிர்ஷ்டமான காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். முடிந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று காவேரியில் குளித்துவிட்டு ரங்கநாயகி தாயாரையும் ரங்கநாத பெருமாளையும் அருகாமையில் உள்ள திருவனைக்கா சென்று அகிலாண்டேஸ்வரி நாயகியும் ஜம்புகேஸ்வரரையும் தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். முடியாதவர்கள் அந்த படத்தை வீட்டிலே வைத்து வணங்கினாலும் போதுமானது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை இந்த மாதம் நீங்கள் கட்டாயம் கடைபிடிக்கலாம். ரங்கநாத ரங்கநாயகியினுடைய அருளாலும் அகிலாண்டேஸ்வரி தாயாரும் ஜம்புகேஸ்வரருடைய அருளாலும் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும் என்பதே இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினுடைய முறையாகும். இந்த மாதம் நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடவும். முடிந்தால் அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு சென்று வரலாம். எங்கே இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி முடியாதவர்கள் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வீட்டிலே வணங்கலாம். லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குபவர்கள் கட்டாயம் அசைவ உணவை தவிர்க்கவும். அதனால் எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் லட்சுமி நரசிம்மர் படத்தை வைத்து வணங்குவது கைமேல் கட்டாயம் பலன்கள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.